வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.
அத்தியாயம் 5. ஏமா, இன்னும் எத்தனை நாள் இங்கே இருக்கிறது? நேத்து மதியம் குச்சி போட்டு உக்காந்தோம். ராவுல படுக்கவே எனக்கு பயமா போச்சு தெரியுமா? எங்கேயும் அந்த மதம் பிடிச்ச யானை வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு உள்ள வதக்கு வதக்குன்னு இருக்கு. நீ சாவகாசமா அடுப்பு மூட்டி எல்லாருக்கும் களி கிண்டிக்கிட்டு இருக்க என்று தன் தாய் அல்லியிடம் முகத்தை காட்டினாள் வஞ்சி. அவளுக்கு இங்கு தங்குவதால் கந்தனை கண்டு பேச முடியாத நிலை. மூப்பர் வேறு நேற்றே இருவரை அழைத்து கொண்டு வடக்கு மலைக்கு சென்றிருந்தார். அவரும் இரவிலும் திரும்பாததால் மீண்டும் 4 ஆண்கள் அவரை தேடி சென்றிருந்தனர். கந்தன் காலில் அடிபட்டு இருப்பதால் பெண்களுக்கு காவல் காத்து அங்கேயே தங்கிவிட்டான். அவனை கண்களால் நலம் விசாரித்த அவள் தன் தோழியான கொடிமலரிடம் சென்று புலம்பினாள். அவளோ வீட்டில் பேசி இருவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூற, வஞ்சியோ தன் தந்தையிடம் உண்மையைச் சொல்ல பயமாக இருந்தது. கந்தனை சற்று தள்ளி வந்து சந்திக்கும்படி கண்களால் பலமுறை கேட்டும் அவன் மறுத்து கொண்டே இருந்தான். அதீத கோபத்தில் இருந்த வஞ்சி அனைவருக்கும் தாய் செய்த களியை விநியோகம் செய்து கொண்டிருந்தாள். அவனிடம் வைக்கும்போது, இன்னைக்கு மட்டும் நீ அந்த காந்தல் புதர்கிட்ட வந்து என்கிட்ட பேசலன்னு வையே, நான் எங்க அம்மா கிட்ட நம்ம காதலை பத்தி சொல்லிடுவேன், அப்புறம் நீ ஏன் எங்க அப்பனை சமாளிச்சுக்க என்று சொன்னவள் ஒரு குடுவை நீரையும் வைத்துவிட்டு அகன்றாள். அப்போது மூப்பர் சொக்கனுடன் திரும்பி வந்தார். அவர் முகத்தில் அருளே இல்லாமல் இருக்க கொடிமலர் அவருக்கு ஒரு மண் சட்டியில் தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். அமைதியாக அதை வாங்கியவர் முழுவதுமாக வேக வேகமாக அருந்திவிட்டு அவளிடம் நீட்டினார். இப்பவாவது கிளம்புவோமா? இந்த காட்டுல அங்கங்க ஒரே எறும்பு புத்தா இருக்கு மூப்பரே. நீங்க எங்களை இங்க நிக்க சொல்லிட்டு ஜாலியா காட்டுல உலா போயிட்டு வரீங்க என்று வெடுக்கென்று கேட்ட வஞ்சியை எரிச்சலோடு பார்த்தார் மூப்பர். அவரை யாரும் இதுவரை எடித்தெறிந்து பேசியதில்லை. வஞ்சி அவர் ஆசையாக வளர்த்த பெண். தோள் மீது ஏறி விளையாடியவள். உரிமையாய் அவள் பேசும்போதெல்லாம் என் சின்ன குட்டி என்று சிரிக்கும் மூப்பருக்கு இன்று இருக்கும் கோபத்தில் அவள் எப்போதும் போல பேசினதே எரிச்சலை கிளப்பி இருக்க, வாயை மூடு என்று கத்திவிட்டவருக்கு யார் மீதோ உள்ள கோபத்தை தான் வளர்த்த சின்ன பெண்ணிடம் காட்டிவிட்ட உண்மை சுட்டது.
அவர் அவளுக்கு எப்படி புரிய வைப்பது என்று ஆயாசமாக அவளை பார்க்க அதற்குள் சொக்கன் அந்த வேலையை ஆரம்பித்திருந்தான். இங்க பாரு வஞ்சி, நாங்க ஒன்றும் சந்தோஷமா காட்டை சுத்தி பார்த்துட்டு வரல. வடக்கு மலைக்கு பின்னால யாரோ முகாம் போட்டிருக்காங்க. பெண் யானை குழாம் ஒன்று அங்க இருந்துச்சு. அது கூட ஒரு ஒத்தை யானை தான் நாம நேத்து பார்த்தது. அதுல ஒரு யானை செனையா வேற இருக்கு. ஒருவேளை அதோட பாதுகாப்புக்கு இந்த யானை கூட இருந்திருக்கலாம். இப்படி திடீர்னு அதை தன்னோட கூட்டத்தை விட்டுட்டு மதம் பிடிச்சி ஓடி வருதுன்னா ஏதோ சரியில்லைன்னு நல்லா புரியுது. எங்க கூட வந்த வேலுவை நோட்டம் பார்க்க ஃபாரஸ்டர் ஆபீஸ் பங்களா பக்கம் அனுப்பிட்டு தான் வந்திருக்கோம் என்று விளக்கம் அளித்தான். நம்ம காட்டுல எம்பிட்டு யானை இருக்கண்ணே என்று விசாரித்த வஞ்சியிடம், இருக்கும் புள்ள, ஒரு 80 இருக்கும். தமிழ்நாட்டிலேயே 3000க்கும் கம்மியாக தான் யானை இருக்குது வஞ்சி. இதுல மின்சார வேலிலையும் யானைக்கு வெட்டுற பள்ளத்துலையும் சிக்கியும் ரயிலில் அடிபட்டும் அதுங்களுக்குள்ளேயே வர்ற சண்டையிலையும் உடம்பு முடியாமல் போயும் வருஷத்துக்கு ஒரு 50லேருந்து 70 யானை இறந்து போகுது. எல்லா யானையையும் காட்டிலாக்கா அதிகாரிங்க கணக்கெடுத்து தான் வச்சிருப்பாங்க. போன வருஷம் நம்ம காட்டில் வயசு கூட உள்ள ஒரு ஆண் யானை இறந்து போச்சு. மூப்பர் தான் போய் அடையாளம் சொல்லிட்டு வந்தாரு. ஆனா அது தானா சாகலை, எவனோ அதோட தந்தத்துக்காக கொன்னுட்டான். இப்ப இந்த யானை ஓடுறதையும் இவனுங்க முகாம் போட்டிருக்கிறதையும் பார்க்கும்போது எனக்கு என்னவோ இதுவும் தந்தத்துக்காக தான் இருக்கும்னு தோணுது என்று நீளமாக விளக்கம் அளித்தான். எனக்கும் அப்படிதான் சாமி தோணுது, பாப்போம் வேலை என்னத்த சொல்றான்னு என்று மரத்தடியில் சாய்ந்து அமர்ந்தார் மூப்பர். அப்போது அங்கிருந்த ஒரு முதியவர், முன்னெல்லாம் யானை முடிக்கி அதுகிட்ட நாங்க யாசிச்சு நிற்போம். அதுவே இறங்கி வந்து எங்க முன்னாடி படுத்துக்கும். நாங்க அதுக்கு வலிக்காம 4 மயிரை பிடுங்கிட்டு அது காலில் விழுந்து கும்பிடுவோம். ஆனா இந்த நாசமத்து போற பயலுவ இப்ப வருஷத்துக்கு ஒருக்க தந்தத்தை எடுக்க வர்றேன்னு யானையை கொண்டுட்டு போயிடுறானுவ. இவனுங்களுக்கு யானையோட அருமை எங்க தெரிய போகுது? யானைங்க மலையில முடிஞ்ச வரைக்கும் ஒரே பாதையில தான் போயிட்டு வரும். அது நடந்து நடந்து தான் நமக்கே பல பாதை கிடைக்கும். யானை போன பாதையை தொடர்ந்து போனா கண்டிப்பா தண்ணி இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். அது பார்க்க தான் அத்தான் பெருசா இருக்கும். மனசு குழந்த மாதிரி. அது இருக்கிறதும் நாம சாப்பிட வச்சிருக்கிறது தெரிஞ்சும் நம்ம பக்கம்லாம் அது வராது. அதுக்கு தனக்கான சாப்பாடு எங்கன்னு நல்லாவே தெரியும். அதுக்கு தான் வாலிப பயலுகிட்ட காட்டுக்குள்ள எங்கேயும் வாழையை கண்டா பறிக்காதீங்கடான்னு சொல்றது. ஏன்னா அது யானைக்கான சாப்பாடு. அதுக்கு தெரியும் எங்கெங்க என்னென்ன மரம் இருக்குன்னு. வாழை கொலை தள்ளுனாலும் கூடவே அது தன்னோட கண்ணை விட்டுட்டு போகும். அது அடுத்த சுத்துக்கு யானைக்கு சாப்பிட்றதுக்கு ஆகும். அதனால அது விளையிற வரைக்கும் அது வேற இடத்துல தன்னோட உணவை தேடிக்கும். நடக்க சலிக்காத ஜீவராசி.
எங்களுக்கு அதோட பெருமை தெரிஞ்சு என்ன செய்ய, இளந்தாரி பயல்களுக்கு புரியலையே. ஆனா ஒண்ணுடா, அதுக்கு இருக்கிற ஞாபக சக்திக்கு எவன் என்ன செஞ்சாலும் அது மறக்காது. நல்லது செஞ்சா நேரத்துக்கு நம்மளை காப்பாத்தும், கெட்டது செஞ்சா அதுக்கு என்ன பலன் இருக்கோ அதை அனுபவிச்சே ஆகணும்டா என்று சொன்ன அவரும் மூப்பர் அருகில் வந்து அமர்ந்து கொண்டார். சற்று நேரத்தில் அங்கே வந்த வேலு, மூப்பரே, நீங்க சந்தேகப்பட்டது சரிதான். அங்க வேலை செய்யற பக்கத்து டவுன் மாயாண்டி கிட்ட மெல்லமா விசாரிச்சதுல அந்த ஆளுங்க பெரிய அருவ மிஷினெல்லாம் கொண்டு வந்திருக்காங்களாம். யானை பிடிக்க குழி வெட்டினா கஷ்டம்னு பேசிக்கிட்டாங்களாம். இவங்கிட்ட இந்த விஷயத்த வாங்கறதுக்கே 2 தடவை காட்டை சுத்தி வரையாட்டு பாலை பீச்சி கொடுத்துருக்கேன். பாவம் இன்னைக்கு அதோட குட்டி பசியில கிடக்கும் என்று வருத்தத்தோடு கூறினான். அப்போ இவனுங்க யானைக்கு தான் வந்திருக்கானுங்க. எலே, எல்லா இளந்தாரி பயிலும் கிளம்பு. ஆளுக்கு 2 ஈட்டி, உண்டு வில்லு, கூரா கத்தி எல்லாமே எடுத்துக்க. நம்மளை மீறி அப்படி அவனுங்க அந்த யானையை தொடுறாங்கன்னு நானும் பாக்குறேன் என்று சீறிக்கொண்டு எழுந்தார் மூப்பர். சும்மா இருங்க மூப்பரே, அதெல்லாம் நாம அங்க போய் ஒன்னும் செய்ய முடியாது என்று கூறியபடி கையில் பெரிய பையுடன் வந்து சேர்ந்தார் வஞ்சியின் தந்தை கொம்பன்.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.